மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தனக்காரரான குருபகவான் வக்ரம் பெறுகிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october ஒன்பது அன்று முழுமையாக வக்ரநிலை பெறக்கூடிய உங்களின் ராசிநாதனான குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணமூட்டைகள் குவியப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்ணுக்குத் தெரியாத மிகப்பெரிய கண்டம் விலகி தனவரவு அதிகரிக்கிறது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை ராசிநாதனான குருபகவான் வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெறும்போது அவரால் ஏற்படக்கூடிய நற்பலன்களின் வேகம் பன்மடங்கு அதிகரிக்கும். பலன்களின் அளவு அதிகரிக்கும். தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். தனகாரகரான குருபகவான் தனஸ்தானத்தை நோக்கி நகர்வது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு பண தன வரவுகள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக மட்டுமில்லாமல் ராசியின் பத்தாம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரம் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் பண தனவரவுகளையும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக அறிவுக்கு தேவதையாக குருபகவான் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் செல்வச்செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான ஒரே கிரகம் குருபகவான் தான். எனவே தான் குருபகவானை வானியல் அரசனென்றும் ஒன்பது கிரகங்களின் தலைவனென்றும் கருதப்படுகிறது. எந்த ஒரு கிரகமும் குருபகவானை பகை கிரகமாக பார்க்காத குருபகவான் வக்ரம் பெற்றாலும் நேர்கதியில் சஞ்சரித்தாலும் குரு எப்போதுமே குருதான் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான முன்னேற்றங்களை கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். குருபகவான் இந்த வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடம் ஒன்பதாமிடம் பதினொன்றாம் இடத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த தருணத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் காதல் திருமணம் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஏழரை சனியின் முதல் கட்டமான சிரசுசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக உண்டு. குரு தன்னுடைய சுபபார்வையால் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் என எல்லாவற்றிலும் பன்மடங்கு லாபங்களை முன்னேற்றங்களை மிகவும் சிறப்பாக பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக மலைபோல் குவியும். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுப பார்வைகள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பதிவதால் பல்வேறு வகைகளான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணுக்குத் தெரியாத பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை கண்டங்களை கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய பார்வையால் நீக்கிவிடுகிறார். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியாமலிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை கூட பெரிதாக எடுத்துக்கொள்கிறீர்கள். எனவே தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இல்லை என்று கஷ்டப்படுகிறீர்கள். தற்போது வக்ரப்பெயர்ச்சி அடையக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் குருபகவான் லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணம் உங்களுக்கு மலை போல் குவியக்கூடிய அதிர்ஷ்டங்களை குருபகவான் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களுமில்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றபடியே உறவுகள் வலுப்பெறக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. ஏனெனில் குருபகவானுடைய சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக விழுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் இனிதாக நிறைந்து மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். குருபகவானின் இந்த வக்ரநிலை காரணத்தால் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் கிடைக்குமென்று பார்க்கின்றபோது உங்களுடைய மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து வந்த எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரநிலையில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும் விதத்திலிருக்கிறார். குரு வக்ரநிலையில் கூடுதல் பலத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு பலம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லா காரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். எனவே உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து பெயர் புகழ் அனைத்தும் உயரும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும்.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு வக்ரநிலை பெறுகிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சனிபகவான் தற்போது வக்ரநிலையில் சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரகிரகம் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் வக்ரநிலை பெறுவது அதிர்ஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. கண்டிப்பாக பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் மூன்றாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றிகளை காணக்கூடிய வல்லமை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது ஆபரணங்களை சேர்க்க முடியும். உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். பொதுவாக மூன்றாமிடத்தில் குரு இருக்கும்போது மனதைரியம் குறையும். ஆனால் குரு வக்ரநிலையிலிருக்கும்போது உங்களுடைய தைரியம் தெம்பு புத்துணர்ச்சி உத்வேகம் அதிகரிக்கும். நல்லபல அதிர்ஷ்டங்களை நீங்கள் காண முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை அமைவதற்கான யோகங்கள் உண்டு. குருபகவானின் வக்ரகாலகட்டமான இந்த நான்கு மாதத்திற்குள் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியமில்லாமல் இருக்கக்கூடிய மீனம் ராசி மீனம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக உண்டு. மூன்றாமிடத்தில் பொதுவாக குரு இருக்கும்போது திருமணம் நடப்பதற்கு தடைகள் தாமதங்கள் இருக்கும். ஆனால் குரு வக்ரநிலை காலகட்டத்தில் திருமணத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். உங்களுக்கு யாரேனும் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் சிரமங்கள் விலகி நல்லுறவு ஏற்பட்டு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். மூன்றாமிடம் முயற்சிஸ்தானம் என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கலைத்துறையில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. அரசியல் சார்ந்த மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் பணவரவுகளும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு உண்டு.
படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை நோக்கி பயணித்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் நீங்கி சிறப்பான வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய குருபகவானின் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு குருபகவானை வணங்குங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.